இயேசு இந்த பூமியில் இருந்த நாட்கள்ல எப்பொழுது ஆகிலும் விக்கிரகத்தை குறித்து பேசினாரா? எப்பொழுது ஆகிலும் இயேசு விக்கிரக ஆராதனையை எதிர்த்து பேசினாரா? விக்கிரக ஆராதனையை தூசித்து பேசினாரா? விக்கிரக ஆராதனை குறித்து அவர் பழித்து பேசினாரா? நோ. அவர் இந்த பூமியில இருந்தபோது இயேசு எந்த ஒரு விக்கிரகத்தை அவர் என்ன செய்யவில்லை? பழித்து பேசவில்லை. விக்கிரகத்தை உண்டாக்க வேணாம் என்று சொல்லவில்லை. விக்கிரகத்தை நீ மேன்மையாக பேச, தூசித்து பேச வேண்டும் என்று சொல்லவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விக்கிரகத்தை பற்றி அவர் பேசவில்லை. ஆனால் ஒன்று உண்மை, no man can serve two masters. எந்த மனுஷனும் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று சொன்னார். ஒன்று தேவனுக்கு, ஒன்றென்று மமன், பணக்கடவுள், அதாவது பணம், அதாவது பொருளாசை, அதாவது பொருள். எந்த மனிதனும் தேவனுக்கும் பொருளுக்கும் பணத்திற்கும் ஊழியம் செய்யக்கூடாது என்று சொன்னார். முழு வேதாந்தத்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் வேதம் விக்கிரகத்துக்கு எதிரானது. இயேசு இந்த மாம்சத்தில் வெளிப்படுவதற்கு முன்பதாகவே தம்முடைய பரிசுத்தவான்கள் மூலமாக, தீர்க்கதரிசிகள் மூலமாக விக்கிரகங்களை குறித்து தெளிவாக பேசியிருக்கிறார்.